மரம் வளர்ப்போம் கட்டுரை. முன்னுரை. மாறிவரும் பருவநிலைக்கு மிக முக்கிய காரணம் மரங்களை மனிதர்கள் அழிப்பதுதான். இப்பொழுது அனைத்து சுவரொட்டிகளிலும் மரம் நடுவோம் மழை பெறுவோம் போன்ற வாசகம்தான் இருக்கின்றன. அதற்கு காரணம் பூமி வெப்பமடைய தொடங்கி மனிதனின் வாழ்க்கையை அழித்துவிடும் என்ற காரணத்தினால்தான். புவி வெப்பமயமாதலை தடுக்க, புவியின் வெப்பநிலையை குறைக்க மரங்களை நடுவது மிகவும் அத்தியாவசியமானது. இப்பொழுது இருக்கும் நிலையே தொடர்ந்தால் நம் நாடு இன்னும் பத்து வருடங்களில் பாலைவனமாகிவிடும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இந்த நிலையை போக்குவதற்காக தான் தமிழ்நாடு அரசு, தொண்டு நிறுவனங்கள், சமூக ஆர்வலர்கள், பல கல்வி நிறுவனங்கள் மரங்கள் நடுவதையும் மரம் நடுவதால் வரும் நன்மைகள் பற்றியும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. மரங்களின் முக்கியத்துவம். மரம் வளர்த்தால்தான் மழையை பெற முடியும். மழை பொழிந்தால்தான் நாம் உயிர் வாழ்வதற்கு முக்கியமான குடிநீரை பெற முடியும். இப்பொழுது மழை பொழியாததால் தான் இலவசமாக கிடைக்க வேண்டிய குடிநீரை காசு கொடுத்து வாங்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மரம் வளர்ப்பதால் வரும் நன்மைகள். மரம் வளர்ப்பதால் நாம் சுவாசிப்பதற்கு தேவையான ஆக்சிஜனை வெளியிடுகிறது. பூமியை வெப்பத்திலிருந்து காத்து குளிர்விக்க பயன்படுகிறது. பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு வாழ்விடமாக, இயற்கை உரமாக, நாம் உண்பதற்கு உதவும் காய், கனி, கீரை போன்றவற்றை தருகின்றன. மண்ணுக்கு பசும் போர்வையாக இருக்கின்றன. பல நோய்களுக்கு மருந்தாக, வீடு கட்டுவதற்கு மேசை, நாற்காலி போன்றவைகள் செய்வதற்கு, நிலத்தடி நீர்மட்டத்தை அதிகரிப்பதற்கு, மாசு இல்லா காற்றை வழங்குவதற்கு, நிலச்சரிவை தடுப்பதற்கு, மன அழுத்தம் உள்ள மனிதர்களுக்கு மன அமைதியை கொடுக்கிறது. மனிதன் இளைப்பாற நிழலை கொடுக்கிறது. காடுகள் என்பது மரங்கள் மட்டுமல்ல, அதில் வளரக்கூடிய செடிகள், கொடிகள், புல், தாவரங்கள், விலங்குகள் போன்றவற்றை சார்ந்தது. மரம் அழிக்கப்படுவதால் வரும் தீமைகள். மரங்கள் அழிக்கப்படுவதால் தான் இயற்கை சீற்றங்களான சுனாமி, நிலநடுக்கம், மண் அரிப்பு, புயல், வெள்ளம், வறட்சி, புவி வெப்பமயமாதல் போன்றவை உருவாகிறது. இது போன்ற இயற்கை சீற்றங்கள் உருவாவதற்கு வேறு யாரும் காரணம் அல்ல, மனிதர்களாகிய நாம் தான் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
முடிவுரை. நாம் மரங்களுக்கு எவ்வளவு தீமை செய்தாலும் மரங்கள் ஒருபோதும் நமக்கு தீமை செய்வதில்லை. மரங்களை வளர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, அதை நாம் அழிக்காமல் இருந்தாலே போதுமானது. மரங்களின் வளங்களை பாதுகாத்து நம் எதிர்கால சந்ததியினருக்கு நல்வழி காப்போமாக. ஆளுக்கொரு மரம் வளர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், பசுமையான உலகை படைப்போம்.